பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What? Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் பிகைன் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சந்திர கிரகணம் வருகிறது. ஊர் ஃபுல்லா இதே தான் பேச்சு. சந்திர கிரகணம் 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வருகிறது, ஆவணி 22ஆம் தேதி. இந்த சந்திர கிரகணம் முதல்ல நல்லதா கெட்டதா, இந்த சந்திர கிரகணத்தால யாருக்கெல்லாம் நற்பயன் போன்றவை பார்க்கிறோம். சூரிய சந்திரர்கள் அப்படிங்கிறது என்னன்னா, இவர்கள் ஒரு நேர்கோட்டில் இருக்கும் பொழுது ராகுவையோ கேதுவையோ டச் பண்ணா அதான் சந்திர கிரகணம். இதுல இந்த சந்திர கிரகணம் எப்பொழுது வருகிறது என்றால் அன்று இரவு வருகிறது. சூரிய கிரகணம்னா பகல்ல வரும், சந்திர கிரகணம் இரவு வரும். இது ரெட் மூன் என்று அறியப்படுகிறது. எல்லாம் படிச்சிருப்போம். சதய நட்சத்திரத்தில் துவங்குகின்ற இந்த சந்திர கிரகணம் சதயம் முடிச்சு புரட்டாதி வரைக்கும் போய் எண்டாகுது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு பீரியட். எடுத்த உடனே சொல்லிடுறேன். 9:56 மணிக்கு துவங்குகிறது திங்கட்கிழமை ராத்திரி துவங்கி நள்ளிரவு 1:26க்கு முடிகிறது இந்த சந்திர கிரகணம். ஆரம்பத்துல இந்த சந்திர கிரகணத்துடைய துவக்க நிலை, அதனுடைய மத்தியம நிலை, அதனுடைய எண்டு அப்படின்னு 3 சொல்லுவோம். அவ்வகையில இந்த சந்திர கிரகணம் வந்து சதயத்துல தொடங்கி புரட்டாதியில் முடிகிறது. பொதுவாகவே இந்த திரிகோணங்கள்னு சொல்லுவோம். ராசி ரீதியா பார்த்தா எந்தெந்த ராசிக்காரங்களுக்குன்னா கெடுதல் பிரீத்தி பண்ணிக்கணும், நட்சத்திரங்கள்னு பார்த்தா யார் யாரெல்லாம் பரிகாரம் பண்ணிக்கணும்னு எடுத்த உடனே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இவர்கள்லாம் வந்து பரிகாரங்கள் செய்து கொள்ளணும். என்ன பரிகாரம் அதெல்லாம் தான் பார்க்க போறோம். ராசிகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இவர்களெல்லாம் பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். என்ன பரிகாரம், இவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னா 40 நாளுக்கு பாதிப்பு இருக்கும்னு சொல்றாங்க. இந்த சந்திர கிரகணம் வந்துவிட்டு அதற்கு பின்பு 40 நாளுக்கு இந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சந்திர கிரகணம் வருவதால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்னன்னா மன ரீதியான தாக்கத்தை தான் முக்கியமாக உண்டாக்கும். காரணம் என்னவென்றால் ராகு அந்த சதயம் பூரட்டாதியிலே எழுந்தருளி இருக்கிறார், அங்கே உட்கார்ந்துருக்கார். அப்போ அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். ஸோ எப்பொழுதுமே ஜென்ம அனுஜன்ம நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ புரட்டாதினா அதற்கு முன்னாடி நட்சத்திரம், அதுக்கு பின்னாடி நட்சத்திரம், இந்த மாதிரி ஒரு 5 நட்சத்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி இப்ப 2 நட்சத்திரமா இருக்கிறதுனால நம்ம 8 நட்சத்திரக்காரங்களுக்கு வரிசையா நம்ம பரிகாரங்கள் நம்ம பண்ணிக்கிறோம்.
இந்த சந்திர கிரகணம் வருகின்ற அன்று என்ன செய்ய வேண்டும்னா, துர்கா சூக்தத்தையும், சந்திர கிரகணம் வரும் அன்று துர்கா சூக்தத்தையும், அதே மாதிரி நம்மளுடைய சிவ பஞ்சாட்சரத்தையும், திரியம்பகம் மெஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் மிருத்யுஞ்சய மந்திரம்னு பேரு, அதை நீங்க ஜபம் பண்ணணும். துர்கையை வழிபடணும், இதெல்லாம் வழிபடணும். சந்திர கிரகணம் வருகின்ற அன்று எதை நீங்கள் செய்தாலும் 10 மடங்கிலிருந்து 1000 மடங்கு என்று வேத சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ஒரு தானம் பண்றீங்களா, இத்தனை மடங்கு, into 10x, into 10 times, 100 times, 1000 times. ஒரு மந்திர ஜபம் செய்கிறீர்களா, மூல மந்திரத்தை இன்ட்டு 10 டைம்ஸ் அதிகமாகிறது. ஆனால் நம் திரைப்படங்கள் எல்லாம் அந்த கிரகண நேரத்தை எப்படி காட்டிடுதுன்னா, ஒரு மாந்திரிகம் செய்பவர்கள், மந்திரம் செய்பவர்களுக்கெல்லாம் அது அதற்கான நேரம் அது அப்படிங்கிற மாதிரி காட்டிடுச்சு. உண்மையில அது உண்மை அல்ல. ஆக்சுவலாக வந்து அந்த நேரத்தில் எல்லாமே பல மடங்கு அதிகமாகும். கிரகண புண்ணிய காலம்னு தான் பேரு. சாஸ்திரத்தில் என்ன பேருனா கிரகண புண்ணிய காலம். அந்த கிரகண புண்ணிய காலத்திலே நீங்கள் எதை செய்தாலும் 100 மடங்கு அதிகம். முக்கியமாக நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு அன்றைய தினம் எங்கள் அப்பா இறந்துட்டார் சார், நான் வந்து தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா அந்த ராத்திரி 9:56க்கு அப்புறம் வருகின்ற இந்த சந்திர கிரகணத்தப்போ தர்ப்பணம் பண்ணீங்கன்னா 100 மடங்கு பலன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பொதுவாகவே சூரிய கிரகணம் வரும்பொழுது ஒரு 10லிருந்து 12 மணி நேரம் முன்னாடி குளிச்சுட்டு அப்பையிலேருந்தே சாப்பிடாம இருக்கணும். கிரகணத்தப்புக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குளிச்சிடணும், ஸ்நானம் பண்ணிடணும், தலையோட ஸ்நானம் பண்ணிடணும். நல்ல சுத்த வஸ்திரங்கள் அணிந்து கொள்ளணும். வீடு ஃபுல்லாக வேற எதையும் நீங்கள் புழங்கக்கூடாது. முக்கியமாக தண்ணீர் வீட்டில் எங்கெல்லாம் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் எடுத்து கொட்டிடணும். இந்த கிரகண நேரம் முடிஞ்ச உடனே ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கீங்க 9:56க்கு முன்னாடி அப்படின்னா அது கிரகண நேரம் முடிஞ்ச உடனே அதை ஒரு தீட்டா கருதி கொட்டிடணும், வேற தண்ணி. அல்லது ஏற்கனவே நம்ம ஒரு இதில் வச்சுருப்போம், நம்ம தண்ணீர் பிடிக்கிற வாட்டர் ஃபில்டர் இருக்குது அப்படின்னா போட முடிஞ்சால் எலக்ட்ரிக்கல் வாட்டர் ஃபில்டரில் ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாக நாங்கள் நீரை நீங்கள் பிடிச்சு வச்சிருக்கிற இதிலெல்லாம் தர்பையை போடணும். தர்பை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தர்பை கொடுப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தர்பை வாங்கிட்டு வந்து உணவுப் பொருட்கள்லையும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணீர்லையும் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதெல்லாம் பரிசுத்தமடையும், அது அதனால் பாதிக்கப்படாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. முக்கியமான விஷயம் தர்பையை போடணும். அடுத்ததாக அந்த சந்திர கிரகணத்தப்போ பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமிகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத், தன்னோ சோம பிரச்சோதயாத்னு சொல்லலாம். ஓம் சம் சந்திராய நம, சம் சந்திராய நம, சந்திரனை நீங்கள் தியானம் செய்யலாம். முக்கியமா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதனுடைய மூல மந்திரத்தை நீங்க தியானம் பண்ண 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 ஜபம் பண்ண பண்ண அதனுடைய சக்தி அதிகமாகும்.
டிவைன் லைஃப்ல இருக்க ஓம் கம் கணபதியே நமஹ, ஓம் கம் கணபதியே நமஹ சொல்லி ஒரு லட்சம் தடவை சொல்றீங்கன்னா ஒரு கோடி தடவை சொன்ன பலன் கிடைக்கும். முக்கியமா இந்த மாதிரி விஷ்ணுமாயா மாதிரி அல்லது உங்களுக்கு பத்ரகாளி மாதிரி உக்ர தெய்வங்கள், பிரத்யங்கரா மாதிரி உக்ர தெய்வங்கள்லாம் இருந்தால் அது மிக சிறப்பு. தேய்பிரையில வரக்கூடிய இந்த, ஏன்னா அது பௌர்ணமிக்கு அப்புறம் அப்படியே 1:26 அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது, தேய்பிரை முடிஞ்சு புரட்டாதியில் வரும்போது இந்த தேய்பிரைக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த தர்ப்பணம் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த கிரகணமும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. சில பேருக்கு இப்பதான் வந்து அப்பா போயிருக்காரு, உடனே தர்ப்பணம் பண்ணலாமா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தானே பண்ணணும் என்று நினைப்பவர்களுக்கு உடனே பண்ணலாம். இந்த கிரகண புண்ணிய காலத்திலே நீங்க பண்ணலாம், இப்பயே நீங்க தொடங்கிக்கலாம். வேத சாஸ்திரங்கள் இந்த கிரகண புண்ணிய காலத்துல மட்டும் தர்ப்பணம் பண்ண அலோவ் பண்றாங்க. என்ன சார் வந்ததுலேருந்து தர்ப்பணம்னே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா நல்லா தான் இருக்காங்க, நாங்கள் என்ன பண்ணணும் என்றால், நீங்கள் எங்களுக்கு ஏதாவது வஸ்திர தானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த கிரகண புண்ணிய காலத்தப்போ உணவுப் பொருட்கள் ஏதாவது சுவாமி முன்னாடி வச்சு தியானம் பண்ணி ஜபம் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் அதை நீங்கள் தானம் பண்ணுறது சிறப்பு. முக்கியமாக உணவுப் பொருட்களாக வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த பாம்புடைய விஷம், கிரகணம்னா என்னன்னா அந்த ராகு அப்படிங்கிறோட விஷம் அந்த கீழே இருக்கிற உணவுப் பொருள் ஃபுல்லாக பட்டிருக்கும். அதனால எதை சாப்பிட்டாலும் விஷம்னு சொல்லுவாங்க. முக்கியமாக தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. இப்போ கர்ப்பிணிகளாக இருக்காங்க, வயோதிகர்களாக இருக்காங்க, குழந்தைகளாக இருக்காங்க, என்ன பண்ணலாம்னா தர்ப போட்டு வச்ச தண்ணியை குடிக்கலாம். கிரகணத்துக்கு முன்னாடியே தர்ப போட்டுடணும். சில பேர் கிரகணம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தர்ப போடுவாங்க. கிரகணம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தர்ப போட்டு பிரயோஜனமே இல்லை. கிரகணத்துக்கு முன்னாடியே நீங்க தர்பையை போட்டு வச்சிருக்கணும். அப்பதான் அந்த தண்ணி பியூரிஃபைடு வாட்டர்னு அர்த்தம். அந்த வாட்டர் மட்டும் நீங்க குடிக்கலாம், அந்த உணவுப் பொருள் மட்டும் சாப்பிடலாம். பொதுவாகவே சாப்பாட்டுல பெரிய பிரச்சனை வரும்னு எனக்கு தோணலை. ஏன்னா நம்ம சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறதே 10 மணிக்கு தான், முடியறது 1:30 மணிக்கு. அதனால அந்த நேரங்களில் பெருசா ஒன்றும் ஆக போறதில்லை. பெரும்பாலானவர்கள் தூக்கத்தை தவிர்ப்பது நல்லது. அந்த நேரத்துல சிவராத்திரி மாதிரி நினைச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய பிபி பேஷண்ட் சார், உடம்பு முடியாது சார், தூக்கம் முடிக்க முடியாதுன்னா நீங்க தூங்கலாம். பெரும்பாலும் தூங்காம தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்துல என்ன பண்ணணும், தூக்கத்தை விடுத்து எந்த மூல மந்திரத்தை ஜபம் செய்கிறீர்களோ தொடர்ந்து செய்ய வேண்டும். எந்த மூல மந்திரம்னு சொல்லுங்க சார், அது ஒரு பெரிய லெக்சரே இருக்கு. இந்த கிரகண சாந்திக்கான ஒரு ஒரு பரிகார மந்திரம், கிரகண சாந்திக்கான மந்திரம், அது தேவைப்படுறவங்க பண்ணலாம். மற்றபடி சாதாரண வாழ்க்கையில் இருப்பவர்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துடைய மூல மந்திரத்தை சொன்னா போதும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப ஏழரை சனி இருக்கிறவங்களாம் ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய சுவாகா, உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நோட் பண்ணிக்கோங்க. சந்திர கிரகத்தினப்போ இந்த ஒரு மூல மந்திரத்தை சொன்னீங்கன்னா சனியுடைய பாதிப்பு விடுதலை அடையும். பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய சுவாகா. அல்லது கும்பராசிக்காரர்களோ அல்லது மீனராசிக்காரர்களோ இந்த ராகுவால் பாதிப்பு வருபவர்கள் அவர்களெல்லாம் கடகராசிக்காரர்கள் முக்கியமாக பாதிக்கப்படுவாங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். 8ஆம் இடத்துல தான் சந்திர கிரகணம் நிகழப்போகுது. அப்போ உயிர் சம்பந்தப்பட்ட பயம் வரும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அவர்களெல்லாம் ஓம் சாம் சீம் சும் சஹ ராகவே சுவாகா இதை சொன்னீங்கன்னா தொடர்ந்து சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த உயிர் பயம் போயிடும். அந்த நேரத்தில் அந்த ராகுவால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. கடகராசிக்காரர்கள் சாம் சீம் சும் சஹ ராகவே சுவாகா. அல்லது நீங்கள் சிம்மராசிக்காரராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராசியில கேது, 7ல ராகு. அப்ப நீங்க பிளாம் ப்ளீம் பிளௌம் சஹ கேதவே சுவாகா இந்த மந்திரத்தை சொல்லும்பொழுது உங்களுக்கு இந்த கிரகண பீடை என்பது ஒழிகிறது. இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லணும். முக்கியமா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இந்த பீரியட் ஜென்ம சனியா இருக்கேன் சார், எனக்கு அர்த்தாஷ்டம சனி சார், எனக்கு ஏழரை சனி சார், யாரா இருந்தாலும் சரி, எனக்கு கண்டக சனி, எனக்கு என்ன சனியா இருந்தாலும் அவர்கள் பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய சுவாகா தொடர்ந்து சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தன்னால் விடுபடும். இந்த கிரகண நேரத்திலே முக்கியமாக வஸ்திர தானங்கள் மிகவும் சிறப்பு. ஜபமாலைகள் தானம் மிகவும் சிறப்பு. ஜபமாலை இருக்கிறவங்க நிறைய ஜபமாலை அந்த நேரத்தில் சுவாமி முன்னாடி வச்சுட்டு அந்த மந்திர ஜபம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஜபமாலையை கொடுக்கணும். இந்த ஜபமாலை சில பேர் முழங்கால் அளவு தண்ணீரில் நின்று கொண்டு பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சவங்க பண்ணுங்க, தெரியாதவங்க அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து வணங்குறது சிறப்பு. கிரகண புண்ணிய காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற சமுத்திர ஸ்நானம் பண்ணலாம். அல்லது நீங்கள் ஏரி குளம் மாதிரி புண்ணிய நதிகள் யாராவது இருந்தால், பக்கத்தில் காவிரி ஓடுது, பக்கத்தில் தான் துங்கபத்ரா, இந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க. இந்த உங்கள் ஊர் பக்கத்தில் புண்ணிய நதிகள் இருந்தா, அல்லது உங்கள் வீட்டில் ஒரு கிணறு இருந்தால் அந்த கிணத்துல தண்ணீரை சேர்ந்து தலையோட குளிச்சிருங்க. கிரகண தோஷம் முடிஞ்சது. சில பேர் பெரிய வீர சாகசமாக என்ன பண்ணுவாங்க, அந்த கிரகணத்தை போய் பார்ப்பாங்க. மொட்டை மாடியில் நின்றுட்டு சந்திர கிரகணம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. காரணம் என்னவென்றால், உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இந்த தொலைநோக்கு பார்வை, இப்போ இன்றைக்கு விஞ்ஞானம் எங்கேயோ போயிடுது, விஞ்ஞானம் என்னென்னமோ சொல்கிறாங்க, இன்று சொல்கிறாங்க சந்திர கிரகணம்னு. எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்காங்க, உங்களுக்கு இன்றைக்கு சந்திர கிரகணம் வரும், இன்னைக்கு தேசத்துக்கு இந்தந்த பிரச்சனை வரும், இந்த நாட்டை ஆளுகின்ற ராஜாவுக்கு இந்த பிரச்சனை வரும், அது வரைக்கும் சொல்றாங்க. அப்ப கும்பத்திலே ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை, காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பாதிக்கின்ற இந்த சந்திரன் என்ன பலன்களை தருவார் என்றால், பொதுவாகவே உங்களுக்கு வந்து இந்த எல்லாருக்குமான ஒரு மந்தத்தன்மையை கொடுக்கிறார். அது சனியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்பதால் எல்லாருக்கும் ஒரு மந்தத்தன்மை, ஒரு டயர்ட்னஸ், ஒரு விஷ உடம்பு ஜுரம் போன்றவற்றெல்லாம் தருவார்.
ஸோ இந்த நேரத்தில் ஒரு ஜெயத்தை விரும்புபவர்கள், ஒரு புதிய காரியத்தை அடுத்த காரியத்தை ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க அந்த நேரத்தில் ஃபோன் காலை கூட அவாய்ட் பண்ணுங்க. இந்த 9:57க்கு அப்புறம் அடுத்து 1 அந்த இது முடிகிற வரைக்கும் 1:45 வரைக்கும், இன்னொரு ப்ளஸ் ஒரு 1:45 2:45 வரைக்கும் கூட யார்கிட்டையும் ஃபோனில் பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்க. யார்கிட்டையும் பெரும்பாலும் இது மாதிரி ஒரு புதிய காரியத்தை தொடங்கலாம் சார், நாளைக்கு வந்து இது பண்ணிடலாம் சார், எதையும் நீங்கள் அந்த நேரத்தில் புதிய கமிட்மெண்ட்ஸில் போகாதீங்க. அந்த நேரம் மந்திர ஜபத்தை மட்டுமே கொள்ளுங்கள், தானத்தை மட்டுமே கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் யாருக்காவது கொடுக்குற இந்த அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் அல்லது வஸ்திரதானம் மாதிரி விஷயங்களை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். நான் சிம்பிளாக சொல்கிறேன், சந்திர கிரகணம் வரும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது குளிச்சு, சந்திர கிரகணம் வருவதற்கு அரை மணி நேரம் முன்னாடி குளிச்சிருங்க. 9:30 மணிக்கெல்லாம் குளிச்சிருங்க, ரெடியாக இருங்க. வெள்ளை நிற வஸ்திரம் இருந்தால் அணிஞ்சுக்கோங்க. நல்லா விபூதி வச்சுட்டு அழகாக உட்காந்து ஜம்முன்னு எந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லணுமோ அந்த மூல மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. மூல மந்திரம் தெரியாதவர்கள் உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக ஏழரை சனியாலேயோ இல்லை ராகுவாலேயோ எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அந்த கிரகத்தினுடைய மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கம் கணபதியே என்று சொல்லுங்கள், அல்லது துர்க்கையினுடைய மந்திரங்களை ஜபம் பண்ணுங்கள். ருத்ராட்சரம் இந்த மாதிரி இந்த ருத்ராட்சரம் போட்டுட்டு அந்த ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் ஜபம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கிரகணத்தப்ப ருத்ராட்சத்துக்கு அவ்வளோ பவர்னு சொல்லுவாங்க. முக்கியமாக நீங்கள் பஞ்சமுகத்துக்கு கீழே சில பேருக்கு வந்து ஏகமுக ருத்ராட்சம் வரைக்கும் இருக்குது. அதில் எத்தனை முகம் கம்மியாக கிடைக்குதோ அவ்வளோ தூரம் சக்தி அதிகம். அதை நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் போட்டுட்டுனா புது மனிதனாக இருப்பீங்க. சில பேர் ஸ்படிகமணி மாலை வச்சு ஜபம் பண்ணுறவா இருக்கா, அது இன்னும் சிறப்பு. மன நிம்மதியை தரக்கூடியவர்கள் ஸ்படிகமணி மாலையில் ஜபம் பண்ணுங்க. ஓம் சம் சந்திராய நமஹா, ஓம் கம் கணபதியே நம, சிம்பிளாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஓம் பிராம் பிரீம் ப்ரோம் சகம் மந்தாய சுவாஹா, இதெல்லாம் சொல்லுங்க. தண்ணீர் ஒரு சொட்டு கூட குடிக்காதீங்க, எதையும் சாப்பிடாதீங்க, உட்கார்ந்த இடத்த விட்டு வெளியே போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. கிரகண தோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டை ஒரு தடவை அலம்பி விட்டுட்டு வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு மா போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் உங்கள் வீட்டில் ஏதாவது விக்கிரகம் இருந்தால் முக்கியமாக தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் சின்ன சின்ன விக்கிரகம் வச்சு வழிபடுறவங்களா இருந்தால் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிடுங்க, சுத்தமாயிடும். பவமான சூக்தம்னு ஒன்று இருக்குது, அதை அடுத்த நாள் காலையில் போட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சுங்கிறத இன்ஷூர் பண்ணுங்க. இந்த கிரகண புண்ணிய நேரத்தில் முடிஞ்சால் உங்கள் வீட்டு டிவிடிலேயே உங்கள் வீட்டு டிவிலேயே அழகாக ராகுவனுடைய காயத்ரி 108 அஷ்டோத்திரம், ஓம் ராகவே போற்றி அந்த மாதிரி வரும். அந்த 108 இதை வழிபடுங்க. அல்லது 108 கேதுவனுடைய நாமங்களை வழிபடுங்க. இதை காதால கேளுங்க. அந்த ராகுவை பற்றி புகழ்ற பாட்டை கேளுங்க. பக்கத்தில் புத்துக்கோயில் இருந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் புற்று கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க கிரகண புண்ணிய காலம் முடிஞ்சோடனே புத்துக்கோயில் கோபுர தரிசனம், அந்த நேரத்தில் நட சாத்தியிருப்பாங்க, கோபுர தரிசனம் செய்யுங்கள். நாகத்தம்மன் கோயில் இருக்கிறவங்க வழிபடுங்க.
இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலே இப்போ பெரிய பெரிய சிவாலயங்கள், திருவண்ணாமலை மாதிரி சிவாலயங்கள்லாம் இன்றைக்கும் கிரகண புண்ணிய காலத்தில் அவர்களுக்காக கோயில்களில் பூஜைகள்லாம் உண்டு. அதில் கலந்துக்கிட்டு இன்னும் நீங்கள் சுத்தி பெறலாம். முக்கியமாக மொட்டை மாடிக்கு போகாதீங்க. சந்திரன் உங்கள் மேலே படாமல் பார்த்துக்குங்க. சந்திர வெளிச்சம் உங்கள் மேலே பட்டுச்சுன்னா இருக்கிற டிப்ரெஷன் இன்னும் அதிகமாகிடும். தயவு செய்து அந்த வீர விளையாட்டெல்லாம் பண்ணாதீங்க. வீட்லேயே உட்காந்து பைனாகுலரில் பார்க்குறீங்களா பாருங்கள், உங்களை யாரும் வேண்டான்னு சொல்லலை. பொது வெளிக்கு போகாதீங்க. நடு ரோட்டில் வெறுங்கண்ணால் கிரகணத்தை பார்க்காதீங்க. சில பேர் கண்ணு போயிடுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட அப்புறம். கிரகணத்தை பார்த்தா கிரகணத்தினுடைய தோஷம் நம்மளை அட்டாக் பண்ணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை ரசிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பாம்பு வந்து சந்திரனை விழுங்குறது, இந்த பாம்பு வந்து சூரியனை விழுங்குறது, இதெல்லாம் தான் கிரகணம். இதை நீங்கள் ரசிக்கும் பொழுது அந்த கிரகங்கள் டென்ஷன் ஆகும். சந்திரன் வந்து மனசை நிம்மதியை கெடுத்து விட்டுருவார். அந்த நேரத்தில் ஒரு தண்ணீரில் முகம் பார்க்கறது, தண்ணீரில் முகம் பார்க்கறது ரொம்ப சிறப்பு. தண்ணீரில் கலச தண்ணீர் வச்சுட்டு அதில் ஒரு பூரண கும்பம் வச்சுக்கோங்க, அதில் ஒரு தர்பம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மந்திர ஜபத்தை தொடருங்க. அடுத்த நாள் காலையில் அதில் வருணனை ஆவாகனம் பண்ண வருணனை வீட்டிலலாம் தெளிங்க. தண்ணீரில் முகம் பாருங்க. இதை பார்க்கறது இன்னும் சிறப்பு. கண்ணாடியில் முகம் பார்த்தல் சிறப்பு. கிரகண புண்ணிய காலத்தில் உங்களுடைய பிம்பத்தை நீங்கள் பார்க்க வேண்டும், சந்திரனை பார்க்கக்கூடாது. வெண்ணிற ஆடைகள் அணிந்தது சந்திரனுக்கு இன்னும் பிரீத்தி. முக்கியமாக பால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பால் சம்பந்தப்பட்ட உணவுகளை அந்த நேரத்தில் சாப்பிடவே கூடாது. எதை சாப்பிட்டாலும் மிகப்பெரிய தோஷம். தண்ணீர் சந்திரன், பால் சந்திரன், இதெல்லாம் சந்திரன், உணவுப் பொருட்கள் எல்லாம் சந்திரன். இதெல்லாம் பண்ணுங்க. ஹோட்டல் வியாபாரிகள், ஹோட்டல் தொழில் செய்பவர்கள், நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கிறவங்க, கடல் பக்கத்தில் அல்லது வந்து ஏரி பக்கத்தில் இருக்கிறவங்க, இவர்களெல்லாம் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். இந்த கிரகண புண்ணிய காலத்தில் அதில் இந்த சந்திரன் வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு யாராவது வந்து லாங் டிரைவ் போகிறீங்க, காரில் டிரைவ் பண்ணுறீங்க, ஃபேமிலியோட டிரைவ் பண்ண நைட் டிரைவ் போகிறவங்களாம் தயவுசெய்து அதை ஸ்டாப் பண்ணுங்க, போகாதீங்க, லாங் டிரைவ் போகாதீங்க. கடல் நீரில் குளிக்கலாம், நிலாச்சோறு சாப்பிட்லாம். அந்த நேரத்தில் எதையும் பிளான் பண்ணாதீங்க. வெளியே வராமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஸோ கிரகண நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பித்ரு தர்ப்பணம், இறந்தவர்களுக்கு தர்ப்பணம். கிரகண புண்ணிய காலத்திலே செய்ய வேண்டியது அடுத்தவருக்கு தானம். மூன்றாவது விஷயம் மந்திர ஜபம். ஸோ மாந்திரிகம் பலித்தது அல்லது வேறு விதமான கெட்ட சக்திகளுக்கான அந்த நேரம் அது என்றால் அதை நீங்கள் காதுல கூட வாங்காதீங்க. அப்படி கிடையாது. எந்த தேவதை உபாசனை பண்ணாலும் அது 1000 மடங்கு பலன் தரும், அவ்வளவுதான். அது எந்த தேவதையாக இருந்தாலும் சரி. ஸோ ஒரு விஷயம் எளிமையாக என் பாணியில் சொல்கிறேன். கிரகணம் வருதுன்னா இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்கேன், கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. கரண்ட்டுக்கு போன கட்டானது திரும்பவும் கரண்ட்டு வர்றதுக்கு கவர்மெண்ட் இருக்குது, திரும்ப கரண்ட் வந்துடும். நல்லவனுக்கு இருட்டை பார்த்து என்ன பயம்? நான் வீட்டில் கேண்டில் வச்சுட்டு வெயிட் பண்ண போகிறேன். திரும்ப கரண்ட் வந்தால் நான் என் வாழ்க்கையை தொடர போகிறேன்.
கிரகண நேரம் வரும்பொழுது இந்த இருட்டில் என்ன செய்யணுங்கிறத திருட்டு பையன் தான் கவலைப்பட போகிறான். அதை பற்றி எனக்கு என்ன கவலை? கிரகணம் வந்தா என்ன, வராட்டி என்ன? அந்த நேரத்தில் இருட்டில் எப்படி நீங்கள் கரண்ட் போனப்போ எந்திரிச்சு வெளியே போய் வேறு எது மேலேயாவது இடித்து கீழே விழுந்துடாம அங்கேயே உட்காருப்பா, அவங்கவுங்க அங்கங்கே இடத்துல உட்காருங்கன்னு ஊரில் நம்மளை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கிரகணம் வர்றப்போ அந்தந்த இடத்துல அங்கங்கேயே உட்காந்து சும்மா பேசிகிட்டு இருக்கேன். கரண்ட் வந்ததுக்கப்புறம் லைஃப்பை கண்டினியூ பண்ணலாம். சிம்பிள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.